மஞ்சுமல் பாய்ஸ் இப்போ ரீசெண்டாக வெளியான மலையாள படம். ஸோ நிறைய பேர் அந்த படம் விரும்பி பார்த்தாங்க. கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சௌபின் சாகிர், ஸ்ரீநாத் உள்ளிட்டவங்க இந்த ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் படம் மலையாள சினிமாவையும் தாண்டி தமிழ் சினிமா ரசிகர்களால் ரொம்ப பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் வசூலையும் இந்த படம் குவிச்சது. கொடைக்கானல் குணா குகையை மையப்படுத்தி இந்த படம் வெளியாச்சு. கேரளாவை விட தமிழகத்துல தான் இது ரொம்ப பெரிய வசூலை குவிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமால நேரடியா வெளியான மலையாள திரைப்படம் மிகப்பெரிய வசூலை குவிச்சது அப்படின்னா அது பிரேமம் படம். நம்ம எல்லாருமே விரும்பி பார்த்தோம். அந்த படத்தோட வசூலை கூட பின்னாடி தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்துல வெளியான மலையாள படங்கள்ல இந்த படம் தான் அதிகமான வசூலை குவிச்சிருக்கு அப்படின்னும், இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெற காரணம் என்ன அப்படின்னா அந்த கதைக்களம் அப்படின்னே சொல்லலாம். மஞ்சுமல் பாய்ஸ் கதை என்ன அப்படின்னா நமக்கே தெரியும். 2006 கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த கேரளா இளைஞர்கள் கொடைக்கானல் குணா குகையை சுத்தி பார்க்க போயிருக்காங்க. அதுல ஒருத்தர் தவறி விழுந்துட்டாரு. அவர் எப்படி காப்பாத்திருக்காங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கதையை வச்சுதான் இந்த படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்துல கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற பாட்டு இருக்கும். இந்த ஒரு பாட்டு குணா படத்துல ilaiyaraja இசையமைப்புல உருவான மிக பிரபலமான ஒரு பாடல். அதனை மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல நட்புக்குரிய பாடலா காட்டியிருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும் அந்த ஒரு சீன்ஸ் எல்லாம். இந்த நிலையில படம் வெளியானப்போ படத்தை பார்த்து வியந்த நடிகர் கமலஹாசன் மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினரை நேர்லயே போய் பாராட்டிட்டு வந்தாரு. அவர் நடிப்புல 91ஆம் ஆண்டு வெளியான குணா படமும் தன்னை மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை இயக்க வச்சதா இயக்குனர் சிதம்பரம் ரொம்ப நெகிழ்ச்சியோட அப்ப சொல்லியிருந்தாரு. இந்த சூழலில் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல அனுமதி இல்லாம குணா பட பாடலை பயன்படுத்தியதா சொல்லி பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு ilaiyaraja தரப்புல வழக்கறிஞர் நோட்டீஸ் ஒன்று அனுப்பி வச்சிருக்காரு. குணா படத்துல இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடலை படத்துல பயன்படுத்தியதற்காகவும் அதற்கு முறையான அனுமதி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டு இளையராஜாவோட வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா பேசும் பொருள் ஆயிருக்கு. பாடலை பயன்படுத்தியதற்காக உரிய இழப்பீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ஒரு நோட்டீஸ்ல. ஸோ இதை வந்து ilaiyaraja வந்து இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க சில பேர். இன்னும் நிறைய பேர் இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.